அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு வேண்டுகோளையும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா சீட்டு தான். எங்களுக்கு கண்டிப்பாக வந்து ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடப்பாடி கிட்ட தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வேண்டுகோளை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பெரிய கருத்தாக எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் வந்து கண்டிஷனோட சொல்லிட்டார். அப்படிலாம் கொடுக்க முடியாதுங்க, மக்களவை சீட்டு வந்து 3 சீட்டு ஒதுக்கப்படும் அப்படின்னு முதற்கட்டமாக சொன்னார். அதன் பிறகு 4 சீட்டு ஒன்றா கொடுக்குறோம், ராஜ்யசபா சீட்டெல்லாம் கிடையாதுங்க, 4 சீட்டு மக்களவை தொகுதியை வந்து நாங்கள் ஒதுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோன்னு திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டார். தேமுதிக கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, எங்களுக்கு வந்து 7 மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை சீட்டும் கேட்குறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கருத்தில் கொள்ளாமல் அவர்கள் கேட்கிற தொகுதியை நம்மளால் ஒதுக்க முடியாது அப்படிங்கிற நிலைப்பாட்டோட எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இந்த நிலையில தேமுதிக சார்பாக கேட்கின்ற அந்த 7 தொகுதி என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி, விழுப்புரம், கடலூர், விருதுநகர், கள்ளக்குறிச்சி, மதுரை, கிருஷ்ணகிரி. இந்த 7 தொகுதி வந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்கிறாங்க. அது தவிர்த்து ஒரு மாநிலங்களவை சீட்டும் கேட்குறாங்க. இது வந்து இந்த லெவலுக்கு வந்து நம்ம வந்து அதிமுகவில் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள் நிர்வாகிகளாக இருக்கிறாங்க, அவர்களுக்காக நாங்கள் சீட்டு ஒதுக்க வேண்டி இருக்குது. நாங்கள் நேரடியாக அதிமுக களத்தில் இறங்கி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவதற்காக அதிமுக சார்பாக ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இத்தனை தொகுதியை வந்து உங்களுக்கு ஒதுக்க முடியாதுன்னு அப்படின்னு திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்க. வேணும்னா கிருஷ்ணகிரி, விருதுநகர் தொகுதி எடுத்துக்கோங்க, இன்னும் 2 தொகுதி நாங்கள் உங்களுக்கு விரைவில் பேச்சுவார்த்தை முடித்த பிறகு நாங்கள் அதை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. முதற்கட்டமாக கிருஷ்ணகிரியும் விருதுநகரும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாரு. இருந்தாலும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திருப்தி ஆகலை. எனக்கு அதெல்லாம் இல்லைங்க, என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோள், மிகப்பெரிய குறிக்கோள் வந்து ராஜ்யசபா சீட்டு தான் எனக்கு. ஏன்னா எங்கள் கட்சிக்கு தேமுதிக சார்பாக கேட்கின்ற உரிமை எங்களுக்கு இருக்குது, அந்த உரிமை தான் நாங்கள் கேட்கிறோம் அப்படின்னு பிரேமலதா சார்பாக சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. தொடர்ந்து அதிமுக சார்பாக தேமுதிக வந்து அதிமுக கிட்ட தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. ராஜ்யசபா கேட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. ஆனால் 2 கட்ட பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு 3ஆம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு அதிமுக சார்பாக தேமுதிகவுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தாங்க நேற்று. அந்த அழைப்புக்கு பதிலை கொடுக்கல, தேமுதிக வந்து பதிலை கொடுக்கல. பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஈடுபடுறோம், சரி வாங்க, எந்த விதமான பதிலும் தேமுதிக சார்பாக பதில் அளிக்காத சூழலில் நேற்று திடீரென்று யூ-டர்ன் போட்டு தேமுதிக வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த செய்தி தான் தற்போது பரபரப்பாக வைரலாக போய்கிட்டு இருக்கிறது. பாமக வந்து ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி போனார். மீண்டும் தொடர்ந்து வந்து அவர் சென்னை வந்தார். சென்னையில் பாஜக பிரமுகர்கள்லாம் அவரை சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ளும் வந்தாங்க. இந்த நிலையில தேமுதிகவுக்கு பாஜக தேமுதிக கேட்கின்ற தொகுதிகளை பாஜக கொடுக்கும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறதுனால தான் தேமுதிக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கு. எந்த கட்சி அதிமுகவோ பாஜகவோ எந்த இடத்துக்கு போனாலும் யார் கூட கூட்டணி வைத்தாலும் எங்களுக்கு தேவையானதெல்லாம் ராஜ்யசபா சீட்டு. அந்த ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு யார் சொன்னாலும் அவங்களுக்குடன் கூட்டணி வைக்குவேன் அப்படின்ற நிலைப்பாட்டுக்குள்ளே தான் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அதனால் அதிமுக பக்கம், அதாவது பால் பழநழுவு பாலில் விழுந்த கதையாக ஒரு நிலைப்பாட்டில் இருந்தும் அதை வந்து தவற விட்டோமோ அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஃபீல் பண்ணுற அளவுக்கு தற்போது உள்ள சூழல் பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அதிமுகக்குள்ள 2 கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது, சுமூகமான முடிவு வந்து வரும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருந்த சூழலில் திடீரென்று தேமுதிக வந்து திடீர்னு ஒரு அதிமுக பக்கம் போய்கிட்டு இருந்தபோது திடீர்னு யு-டர்ன் போட்டு பாஜக பக்கம் வண்டியை திருப்பி இருக்கிறாங்க. பாஜக வந்து வரவேற்று அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்கிற செய்தி தான் தற்போது பார்க்கப்படுகிறது. இன்று மதியம் வந்து தேமுதிகவுடன் பாஜகவின் முக்கிய பிரமுகர்கள் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைக்கு ஈடுபட்டிருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அவர்களை சந்தித்து சென்னை சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்த் இல்லத்திற்கு சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாகவும் தற்போது வரக்கூடிய பரபரப்பு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை பாஜக வந்து தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்கின்ற தொகுதியை பாஜக கொடுத்து விட்டால் நிச்சயமாக தேமுதிக பாஜகவுடன் தான் கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கிறது. நேற்று இரவு பார்த்தீங்கன்னாக்கா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேர்காணல் நடத்திவிட்டு நேற்று இரவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சென்னையில் சந்தித்து ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. அதே போல இன்று மதியம் ஒரு 2 மணிக்குள்ளே வந்து தேமுதிக அலுவலகத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ சென்று இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதாகவும் பாஜக தரப்பிலிருந்து சொல்லப்படுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் தேமுதிகவும் பாமகவும் தேமுதிகவும் பாஜகவுடன் கூட்டணி தான் வைக்கும் அப்படிங்கிற நிலைப்பாடு தற்போது வரைக்கும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக வந்து தொடர்ந்து வந்து ஒரு பின்னடைவு, அதாவது ஒரு முன்னேற்றம் இருந்தது, அவங்க கூட்டணியில் இழுபறி இருந்தது. பாமகவும் தேமுதிகவும் அதிமுகவில் தான் போகுங்கிற பேச்சு அடிபட்டு இருந்த நேரத்தில் ரெண்டு கட்சிகளும் பாமகவும் தேமுதிகவும் திடீர்னு ஒரு யூட்டர்னை போட்டு இப்போ பாஜக பக்கம் திரும்பி இருக்கிறாங்க. ஒருவேளை பாஜக வந்து அவர்கள் கேட்கின்ற தொகுதிகளை ஒதுக்கிவிட்டால் நிச்சயமாக இரண்டு கட்சிகளும் பாஜகவுடன் தான் கூட்டணி வைக்க நேரிடும். இதுதான் அரசியல் கணக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜகவுடன் பாமகவும் தேமுதிகவும் கூட்டணி உறுதிப்பாடு இன்று மதியம், இன்று மாலையோ அல்லது நாளை மதியத்திற்குள்ள உறுதியாகிவிடும் என்று சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.